ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யாமினி தமிழோட இனிமோம். இன்றைக்கி Yaminiprabhu vlogsல பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பேன் ஹீட் ஆன பின்னாடி five to six tablespoon cooking oil add பண்ணிக்கோங்க. அந்த ஆயில் ஹீட் ஆன பின்னாடி நம்ம இப்போ ஸ்பைசஸ்லாம் சேர்த்தலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறம் ஒன் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம். அவ்வளோதாங்க. அது எல்லாம் பொரிஞ்ச பின்னாடி ஒரு பெரிய சைஸ் ஆனியனை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஆனியன் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. அதுவே இதுக்கான போதுமான அளவு. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒன் மினிட் நல்லா வெங்காயம் வதங்கின பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்றுங்க, அதையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி இப்போ வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ உள்ளே சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்கலாங்க. வெங்காயமும் ஆனியனும் ஒன்றா சேர்ந்து வதங்கி ஒரு ஒன் மினிட் ஆகுங்க. நல்லா வதக்கிக்கோங்க ஒன் மினிட் வரைக்கும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதையும் சேர்த்து ஒரு ஒன் மினிட் ஆக மொத்தம் ஆனியன், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாம் சேர்த்து ஒரு த்ரீ மினிட்ஸ் போதுங்க. நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ அதை விட்டுட்டு அது வதங்கிட்டு இருக்கட்டும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நான் தோ தோரம்பருப்பு, ரேஷனில் கொடுத்த தோரம்பருப்பு ஒரு முக்கால் டம்ளரும் கால் கால் டம்ளர் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பும் சேர்த்து நல்லா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஊற வச்சு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை மட்டும் இருத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேர்த்த பின்னாடி நல்லா நைஸாக அரைக்கணும். கொர கொரப்பாக அரைக்கவே கூடாது. ஏன்னா நம்ம வடை கரைக்கல, உருண்டை கரைக்கிறோம். அதனால் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இந்த பருப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறாங்க. உங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்குன்னா ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, அதுவே போதுமான அளவு. இப்போ இதை கொண்டுட்டு போய் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சிடலாம். நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உருண்டைகளுங்க. பெருசாக பிடிச்சிங்கன்னா வேகாது, ரொம்ப கடினமாகவும் இருக்கும். அதனால் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அது கொஞ்சோண்டு ஒரு உருண்டை அளவுக்கு மட்டும் மாவு பிடிக்காமல் அந்த மிக்சி ஜாரில் வச்சிடுங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாய்த்தூள், ஆஃப் டேபிள் ஸ்பூன் மிளகு சீரகம் தூள், ஒரு கலருக்கு ஏற்ப ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்ட் போதும். நல்லா வதங்கின பின்னாடி ஒரு அஞ்சு ஆறு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சாப் பண்ணி வச்ச கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. ஏன் இந்த ஸ்டேஜில் சேர்க்குறோன்னா அது வதங்கும் போது ஒரு மணம் வருங்க, அந்த டேஸ்ட்டு தனியாக தெரியும். நம்ம லாஸ்ட்டாக சேர்க்கும் போதும் நல்லா இருக்கும். இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வதங்கின பின்னாடி அந்த மிக்சி ஜாரில் ஒரு உருண்டை அளவுக்கு மாவு பிடிக்காமல் எடுத்து வச்சிருந்தீங்களா, அதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அலசி இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அது லைட்டாக கொதித்து வரும். அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை நல்லா கரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி அந்த தண்ணியை மட்டும் அதோடு சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியும் அந்த மசாலாஸும் எல்லாம் சேர்ந்து கொதித்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க கொதித்து வர்றதுக்கு. பச்சை வாசனைலாம் போயிட்டு கொதித்து வர்ற ஸ்டேஜில் தான் இப்போ பாருங்கள் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டைகள்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப பொறுமையாக உள்ளே சேருங்க, இல்லைன்னா உருண்டைகள் உடஞ்சிரும். உருண்டைகள் உள்ளே சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடிடுங்க. அஞ்சு நிமிஷம் ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் திரும்ப அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. இப்போ பாருங்கள் குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ உருண்டைகளை திருப்பி விட்டுட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணியை ஊற்றிக்கோங்க. குழம்போட திக்னஸ்க்கு ஏற்ப. எனக்கு ஒன்றரை டம்ளர்ன்றது கரெக்டாக இருந்ததுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தேவைப்படுன்னா கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடுங்க. நம்மளுடைய சுவையான அருமையான உருண்டை குழம்பு ரெடி. இதுக்கு வந்து சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே போல் சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், பூரிக்கு நல்லாயிருக்கும். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வீடியோ பார்க்க யாமினி பிரபு விலாகை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய கமெண்ட்டை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.